ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி அந்தியூர் மாட்டுச்சந்தைக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி மாட்டுச்சந்தை பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையிலேருந்து ஒரு அஞ்சரைலேருந்து ஒரு ஒரு ஒம்பது பத்து மணி வரைக்கும் இன்றைக்கி சந்தை இருக்குங்க. இன்றைக்கி சந்தையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வளர்ப்பு மாடுகள் மட்டும்தான் இருக்கும். வளர்ப்பு மாடுகள்னால் சினை மாடுகள், கன்றுக்குட்டி, கறவை மாடுகள், செனை, இப்படி ஒரு இந்த மாதிரி மாடுகள் மட்டும் ஞாயிற்றுக்கிழமை அதிகமாக இருக்குங்க. இது சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா எல்லா மாடுகள் கன்றுக்குட்டியிலேருந்து எல்லாமே இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வளர்ப்பு மாடுகள் மட்டும்தான் இருக்கும். இன்றைக்கி சந்தையில் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தெரியுது. வாங்க விலை நிலவரத்தை இன்றைக்கி பார்ப்போம். நம்ம எருமை என்ன விலைங்க சொல்லுது?
ஏன்னு எருமை தொண்ணூறுரூவா சொல்லுங்கள்.
எருமை என்ன விலை சொல்லுதுங்க? தொண்ணூறுரூவா சொல்லுதுங்க. சென்னைங்களாண்ணா?
ஆமாம்,
எத்தனை மாதம் என்னாச்சு?
இன்னும் பதினஞ்சு நாள் ஆகும் கன்று போட.
கன்று போடணும், பாஞ்சு நாளில் கன்று போடணும்.
கன்று
எப்படிண்ணே பாலில் எப்படி எதிர்பார்க்கலாங்க? எத்தனை பல்லுங்க?
இது ஆறு பல்லுங்க.
ஆறு பல்லுங்க.
ஆமாம், தலைச்சங்கிடாரி ஒரு நாலு நாலு படி கறக்கும்.
ஓகே. தலைச்சங்கடாரி. ஓ, தலைச்சங்கடாரினால கொஞ்சம் ஒரு நாலு நாலு படிக்கு எதிர்பார்க்கலாம்.
அவ்வளோதாங்க.
ஓகே ஓகேங்க. இது கொடுக்கலான்னா என்ன விலைண்ணா கொடுக்கலாம்?
எண்பத்தஞ்சு ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
ஏதோ கொஞ்சம் ஒரு அஞ்சு ரூபா கம்மினா கொடுக்கலாம். ஓகே. அண்ணா, நம்ம மட்டும் எருமை ரெகுலராக கிடைக்குமாண்ணா?
ம், கிடைக்கும்.
நம்ம எந்த ஊருங்கண்ணா?
நாங்கள் சத்தி.
சத்தியிலேருந்து வரீங்க.
ஆமாம்.
அண்ணா, நம்ம எருமை வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
ம், பண்ணலாம்.
சரி, உங்கள் ஃபோன் நம்பருங்க?
தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு இருபத்தி நாலு இருபத்தாறு நாற்பத்தி மூணு மூணு.
தொண்ணூற்றி எட்டு அறுபத்தஞ்சு இருபத்தி நாலு இருபத்தாறு நாற்பத்தி மூணு. ஓகே, நம்ம பேருங்க?
மூர்த்தி.
மூர்த்தி. சத்தியமங்கலமா?
ஆமாம், சத்தியமங்கலம் மறுபடியும் அந்த பக்கம் வரணுங்க.
சத்தியமங்கலம் போனால் முன்னாடி இருக்குமாண்ணா? பண்ணாரி ரோடுங்களா?
இல்லைங்க, சத்தி கோயம்புத்தூர் ரோடு.
ஓ, Coimbatore road. Okay okay. வேணுங்க நேரில் வந்து பார்க்கலாமாண்ணா?
ஆ, பார்க்கலாம்.
சரி, ரைட். ஓகே, ஃபோன் பண்ணிவிட்டு வரலாங்க.
ம், எருமை கிடச்சி இருந்ததுன்னா இப்போ சொல்லலாம்.
ம், சரிங்கண்ணா, சொல்லலாம். சரிங்க. நம்மளது என்ன விலைங்க சொல்லுது மாடு?
நாற்பது ரூபா சொல்லுங்க. நாற்பது ரூபா சொல்லுங்க.
நாற்பது ரூபா. என்ன கண்ணு கண்ணு மாடாண்ணா?
ஆமாம், கண்ணு கால் கண்ணு.
கண்ணு காளைங்களே கடாரிங்களா? காளை கண்ணு. ஓகே ரைட்டுங்க. பால் எப்படிங்கண்ணா?
பால் மும்மூணு வருதுங்க.
ஒரு நாளைக்கு மூணு மூணு, காலையில் மூணு, சாயங்காலம் மூணு, ஆறு லிட்டர் பார்க்கலாம். Okay right. பல்லுங்க?
பல் போடல நம்ம.
பல்லு இன்னும் போடல. ஓகே ரைட்டுண்ணா. தலைச்சங்கடாரிங்களா?
கலத்துங்க கிடையாது.
எப்படி நாட்டு மாடுங்களா சிந்தாண்ணா?
கிராஸ் நாட்டு கிராஸ்.
நாட்டு மாட்டில் இடம் வெட்டுங்க.
ஆ, கிராஸ்.
ஓகே ஓகே. நல்ல ஒரு இடம் வெட்டு நாட்டு மாடு. வீட்டில் வளர்த்துற மாடுங்களாண்ணா?
ஆமாம், வளர்த்துங்க.
ஓகேங்க.
வேலை நாற்பது ரூபா சொல்லுங்க.
வந்து நல்ல ஒரு இடம் வெட்டு நாட்டு மாடுங்க. நாற்பது ரூபா சொல்கிறாரு. கடாரி கன்று ஒன்று இருக்குது. மாடு அருமையான மாடுங்க. நல்ல ஒரு சூப்பராக இருக்குது மாடு பார்க்க. சுழி அருமையான சுழிங்க. இல்லை, கன்று போட்டு எவ்வளோ நாள் ஆச்சுண்ணா?
கன்று போட்டு ஒரு அஞ்சு நாள் ஆச்சுங்க.
ஒரு வாரம் ஆச்சுங்க. ஓகேண்ணா. இது எப்படி என்ன விலைன்னா ஃபைனல் பண்ணலாங்க?
பதினேழு முப்பத்தஞ்சு என்ன பண்ணலாம்.
முப்பத்தஞ்சுனா கொடுக்கலாங்க. ஓகேங்க. விலை அருமையான விலைங்க. மாடும் சூப்பரான மாடு. ம். மாட்டுக்கு நிறமான அருமையான நிறம்ண்ணா.
ம், சூப்பர்.
சுத்தமான செவலை.
பண்ணலாமாண்ணா?
ம்.
ம் பண்ணலாம்.
நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூற்றி எட்டு நானூற்றி இருபத்தொம்பது முப்பத்தாறு இரநூத்தி முப்பத்தாறு.
தொண்ணூற்றி எட்டு நானூற்றி இருபத்தொம்போது முப்பத்தாறு இரநூத்தி முப்பத்தாறு. அதாவது இந்த மாதிரி விட வேணால் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம எந்த ஊருங்கண்ணா?
ஆப் போடுங்க.
ஆப்பக்கடல் தான். ஓ, ஆப்பக்கடல் பக்கம் தாங்க. அந்த அந்தியூர் டாப்பு.
சுக்காநாயக்கனூர்.
ஓகே, எந்த ஊருங்கண்ணா?
ஆப்பக்கோட்டை பக்கத்து சுக்காநாயக்கனூர்.
சுக்கா நாயக்கனூர். ஓகே, ரைட். நேரில் வந்தால் பார்க்கலாங்களா?
ஆ.
இந்த வேணால் வாட்ஸ்அப்புக்கு இது பண்ணுவீங்க. Okay right. நம்மகிட்ட வந்து ஒரு மினிமம் பட்ஜெட்டில் மாடுகள் வேணால் நம்ம கான்டாக்ட் பண்ணலாம்.
பண்ணலாங்க.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. இன்றைக்கி இந்த மாடு ஏன் நிற்கின்னு தெரிய மாட்டேங்குது. அருமையான விலை, மாடு சூப்பராக இருக்குது. என்ன விலைன்னு சொல்லுது?
அறுபது ரூபா சார்.
ஆறாயிரம் ரூபா சொல்லுது. எத்தனை பல்லுண்ணா மாடு?
பால் பல் சேர்ந்துருக்கு.
பல்லு சேர்ந்துருச்சிங்க. சென மாடுண்ணா?
சென மாடு இன்னும் பத்து நாள் போடுங்க.
எத்தனை மா- இன்னும் ஒரு பத்து நாள் கன்று போட்டுக்கும்.
பத்து நாள்.
சிந்து மாடு. ஏன்னா சிந்துங்களா ஜெர்சிங்களா?
சாய் வாலுங்க.
சாகிவால். ஓகே. சாகிவால் மாடு அது எப்படிண்ணா? அது எப்படி நம்ம சிந்து மாடு மாதிரி இருக்குமா இல்லை டிஃப்ரெண்டாக ஏதாவது?
பஞ்சாப் மாடு, வட மாடு.
பஞ்சாப் மாடுங்க. நம்ம வாங்கினது எப்படி சந்தையில் வாங்கினீங்களா வெளியே நீங்களே?
இல்லை, நாங்கள் வளர்த்துவோம்.
நீங்களே வளர்த்துறதா? ஓகே. இல்லை வளர்த்துனீங்கன்னா இப்போ உங்களுக்கு இது கிடச்சிருக்கும்ல, வெளியே வாங்கி வளர்த்துனீங்களா இல்லை நீங்கள் ஏதாவது வெளியே இது போய் வாங்கிட்டு வந்தீங்களான்னு கேட்குறேன்.
இங்கே தான் வாங்கணும்.
வீட்டிலேயே இருந்திருக்குது. Okay right. நான் சாகிவால் மாடுங்கிறது இதுதானே. நான் இன்ன வரைக்கும் பார்த்தது இல்லை, அதான் கேட்குறேங்க. இதில் பால் எப்படி எதிர்பார்க்கலாம்
பதினஞ்சு வருங்க. எட்டு எட்டு ஆறு வரும்.
ஒரு நாளைக்கு? ஓ, காலையில் ஒரு எட்டு லிட்டர், சாயங்காலம் ஒரு ஆறு லிட்டர் பார்க்கலாம். ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டர் வருங்கிறீங்க.
பதினஞ்சு லிட்டரு.
ஓகேங்கண்ணா. வீட்டிலேருந்து கொண்டு வந்துக்கிறீங்களாண்ணா?
ஆ, வீட்டில் இருந்து.
ஓகே ஓகேங்க. என்ன விலைன்னா கொடுக்கலாங்க?
ஐம்பத்தஞ்சுனா கொடுக்கும்.
ஐம்பத்தஞ்சுனா கொடுக்கலாம். ஒரு அஞ்சு ரூபா கம்மினா கொடுக்கலாம்.
ஆ
ம், ஓகேங்கண்ணா. மாடு நல்லாயிருக்கு. நம்மளுக்கு வியாபாரம் இல்லைங்க, வீட்டில் கொண்டு வந்துக்கிறீங்கண்ணா?
ஆ, வீட்டில் இருந்து.
ம், ஓகேண்ணா. இந்த மாடு பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்காக வந்த மாடு, வியாபாரம் கிடையாது, வீட்டிலேருந்து வளர்த்திட்டு வந்து கொண்டாந்து கொண்டாந்த மாடுங்க இது. இது வந்து சாகிவால் மாடு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறாயிரம் ரூபா சொல்கிறாங்க. காலையில் எட்டு, சாயங்காலம் ஒரு ஆறு லிட்டர் சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் பார்க்கலாம். இன்னொரு பத்து நாள் கன்று போட்டுக்கோன்றாங்க. கடைசியாக ஒரு ஐம்பத்தஞ்சுனா கொடுக்கலான்னு சொல்கிற அப்படி.